Welcome to Thaana Sentha Koottam YouTube channel. இப்போது நாங்கள் ஒசூர்லேருந்து thiruvannamalai கிளம்பிட்டு இருக்கோம். Grivalam சுற்றுறதுக்கு இப்போ போயிட்டு இருக்கிறோம். இப்போ 9:30. நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளே 12 மணிக்குள்ளே அங்கே கிளம்புறோம். அப்புறமா Grivalam சுற்றிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரோம்.
நடுவில் ஒரு ஒரு எஜ்ஜுக்கும் உங்களுக்கு ஹார்ட் வைக்கிறது கிடைக்கும்.
இடையில இடையில அப்டேட். ஓகே, நாங்கள் வருஷம் வருஷம் போயிட்டு இருப்போங்க. இந்த வருஷம் சேம் நாங்கள் 4 பேர் போவோங்க. இந்த வருஷம் 3 பேர் போயிட்டு இருக்கோம். போகிறீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுறோங்க எந்தெந்த போகிறோம்.
வருஷ வருஷம் போயிட்டு இருக்கிறோம்.
3 hours later.
thiruvannamalai க்கு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறோம். ஆனால் காரில் போயிட்டு இருந்து அப்படியே வேர்வை கொட்டுது. ஒரு இன்ச்சு கூட முடியாது போகிறதுக்கு வண்டி.
நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னும் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்கேன். வண்டி மூவ் ஆகலை. செம்ம டிராஃபிக்கு.
2 hours later.
சாமி கும்பிட்டா கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. ரொம்ப நேரமா நிக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு பின்னால வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் நிக்கிறாங்க. அவங்க சாமி கும்பிடுறதில்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.